டிடிவி தினகரன் அளித்த கட்சி பதவியை ஏற்க நான்கு எம்எல்ஏக்கள் மறுப்பு தெரிவித்துள்ளனர். அதிமுக அம்மா அணியில் புதிதாக நிர்வாகிகள் சிலரை நியமித்து கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். ஆனால் டிடிவி தினகரன் அளித்த மாநில மகளிர் அணி இணை செயலாளர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வம் தெரிவித்துவிட்டார்.
அம்மாவோட ஆட்சி ஆட்சி திட்டம் எல்லாத்தையும் சிறப்பாக நடத்திட்டு வராரு முதலமைச்சர் அண்ணா. அதனால் எனக்கு அவருக்கு கீழே தான் எல்லாம் நாங்கள் செயல்பட ஆசைப்படுறோம். டிடிவி தினகரன் கொடுத்த பதவி மகளிர் இணைச் செயலாளர் பதவி எனக்கு தேவையில்லைன்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்.
இதன் தொடர்ச்சியாக தனக்கு அளிக்கப்பட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் பதவி வேண்டாம் என ஸ்ரீபெரும்புத்தூர் எம்எல்ஏ பழனியும் தற்போது அறிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை ஸ்ரீபெரும்புத்தூர் எம்எல்ஏ பழனி சந்தித்து பேசினார். பின்னர் பேட்டியளித்த எம்எல்ஏ பழனி, ஜெயலலிதா அளித்த பதவியே தனக்கு போதும் என்றார்.
மாண்பு இதே அம்மா அவர்கள் என்னை சட்டமன்ற உறுப்பினராக அழகு பார்த்தார்கள். அந்த பதவியை போதும், தொடர்ந்து கட்சிக்கும் ஆட்சிக்கும் நான் செயல்படுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதெல்லாம் இல்லை, என்ன கேட்கல, இல்லை, என்ன பண்ணல, நான் பண்ணல, இது வரைக்கும் பண்ணல, இது வரைக்கும் பண்ணல. இல்லை, நான் பார்க்கலங்க, நான் பார்க்கல பார்க்கல நான் தொடர்ச்சியாக அவர் பார்க்க பார்க்க பார்க்கவே இல்லை.
இதேபோன்று தினகரன் அளித்த விவசாய அணி இணை செயலாளர் பொறுப்பை ஏற்கப் போவதில்லை என்று திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ போஸ் தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக தொடர வேண்டும் என்றும் மதுரையில் செய்தியாளர்களிடம் அவர் கூறினார்.
நான் வந்து எனக்கு பதவி கொடுங்கன்னு நான் சொல்லலை, எனக்கு தெரியவும் தெரியாது. திடீர்னு டிவி பார்க்குறம்போது டிவியில் போட்டிருக்கிறதாக எல்லோரும் சொன்னாங்க. ஆனால் எனக்கு இருக்கிற உடம்பு உடல்நிலை சரியில்லாததுனால நான் ரெஸ்ட்டில் இருக்கிறேன். நான் எந்த பதவியிலும் போய் நான் இப்போ செயல்படுறதுக்கு முடியாத காரணம். ஆகவே வந்து இதை நான் விரும்பலை.
வேண்டாம்னு சொல்லிடுவீங்களா?
ஆமாம்.
இதேபோல் பெரியகுளம் தொகுதி எம்எல்ஏ கதிர்காமுவும் டிடிவி தினகரன் தனக்கு அளித்த கட்சி பதவியை ஏற்க மறுத்துள்ளார்.